வணக்கம் மக்களே. உயிர் தொழில்நுட்பவியல் பயன்பாடுகளில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு மரபணு மாற்றப்பட்ட விலங்குகள். கால்நடைகள் மற்றும் வீட்டு விலங்குகளின் மரபு பண்புகளை மேம்படுத்துவதற்காக தொடக்க காலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலப்பு முறையை பயன்படுத்தினர். ஆனால் நவீன காலங்களில் உயிர் தொழில்நுட்ப முறைகளில் விரும்பிய வகையை பயன்படுத்துகிறோம். மரபணு மாற்றம் என்பது ஒரு உயிரினத்தின் மரபணு தொகுதிக்குள் புதிய மரபணுக்களையோ அல்லது அந்நிய மரபணுக்களையோ அல்லது மாற்று மரபணுக்களையோ நுழைத்து நிலையான மரபியல் மாற்றங்களை நாம் விரும்பிய வண்ணம் தோற்றுவிப்பது. இவ்வாறு தோற்றுவிக்கப்படும் விலங்குகளை மரபு பொறியியல் மூலம் மாற்றப்பட்ட உயிரிகள் அல்லது மரபு இயல்பு மாற்றப்பட்ட உயிரிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. மரபணு மாற்றத்தின் படிநிலைகள். நாம் விரும்பிய மரபணுவை முதலில் அடையாளம் கண்டு தனித்து பிரித்தெடுக்க வேண்டும். அதன் பின்பு நல்லதொரு கடத்தியை, பொதுவாக வைரஸை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். விரும்பிய மரபணுவையும் கடத்தியின் மரபணுவையும் இணைக்கப்பட வேண்டும். இவ்விதம் மாற்றமுற்ற ஒரு கடத்தியை செல்களிலோ அல்லது திசுக்களிலோ அல்லது கருக்களிலோ அல்லது ஒரு முதிர்ந்த உயிரினுள்ளேயோ செலுத்தப்பட வேண்டும். மரபணு மாற்றத்திற்காக பல உயிரினங்கள் பயன்படுத்தப்பட்டாலும் சுண்டெலி, எலி, முயல், பன்றி, பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, மீன் ஆகிய உயிரினங்களில் இத்தகைய மாற்ற வகைகள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய மரபணு மாற்றத்தினால் ஏற்படும் பயன்கள்: உயிரிகளின் மரபணு வெளிப்பாட்டையும் வளர்ச்சி செயல்முறைகளையும் நாம் அறிந்து கொள்ளலாம். விலங்குகளின் மரபு பண்புகளை மேம்படுத்தவும் உதவுகிறது. மனித நோய்களான புற்றுநோய், நீர்மத் திசு அலர்ஜி, ஆர்த்ரைட்டிஸ், கதிர் அரிவாள் இரத்த சோகை போன்ற நோய்களை நாம் புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. மருத்துவத்துறையில் மருந்து உற்பத்தி துறையிலையும் தடுப்பூசிகளின் பாதுகாப்பை சோதிப்பதற்கும் மருந்து எதிர்ப்பு தன்மையை பரிசோதிப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. கால்நடைகளில் பாலினுடைய அளவையும் அதனுடைய தரத்தையும் மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. விலங்குகளின் மாமிசம், முட்டைகள் மற்றும் கம்பளி போன்ற ரோமங்கள் உற்பத்திக்கும் மரபணு மாற்றங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. உயிரி தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகளில் அடுத்த தலைப்பு விலங்கு நகலாக்கம். விலங்கு நகலாக்கம் என்பது ஒரு உயிரியிலிருந்து மரபொத்த பல உயிரிகளை இயற்கை முறையிலேயோ அல்லது செயற்கை முறையிலேயோ உருவாக்கப்படுதல். இயற்கை முறையில் நகலாக்கம் என்பது பாலிலி இனப்பெருக்க முறையில் நடத்தப்படுகிறது. செயற்கை முறையில் உயிரி தொழில்நுட்ப முறையில் நடத்தப்படுகிறது. நகலாக்கம் என்பது இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று முழுமைத்திறன், இரண்டு உட்கரு மாற்று தொழில்நுட்பம். முழுமைத்திறன் என்பது பல்வேறு செல்களையோ பல்வேறு திசுக்களையோ பல்வேறு உறுப்புகளையோ அல்லது ஒரு உயிரியையோ உருவாக்கும் ஒரு செல்லின் திறன். கொடையாளியான செம்மறி ஆட்டின் பால்மடி செல்கள் தனிமைப்படுத்தப்பட்டு குறைந்தபட்சம் 5 நாட்களுக்கு உணவூட்டமே இன்றி வைக்கப்படுகிறது. ஏனெனில் பால்மடி செல்கள் இயல்பான வளர்ச்சி நிலையை அடையாமல் அவை உறக்க நிலையை அடைந்து முழுமை திறனை பெற வேண்டும் என்பதற்காக. அதேபோல மற்றொரு செம்மறியாட்டின் அண்ட செல்கள் பிரித்தெடுக்கப்பட்டு உட்கரு வெளியேற்றப்படுகிறது. இதன் பின்பு உறக்க நிலையிலுள்ள பால்மடி செல்களும் உட்கரு நீக்கப்பட்ட அண்ட செல்களும் ஒன்றிணைக்கப்படுகிறது. இவ்வாறு ஒன்றிணைந்த செல்லானது பிரிதொரு செம்மறியாட்டின் கருப்பையில் வைக்கப்படுகிறது. 5 மாதங்களுக்கு பின்பு Dolly என்ற புதியதொரு செம்மறியாட்டு இனம் பிறந்தது. நகலாக்க முறையில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட விலங்கு என்றால் Dolly. ஒரு முதிர்ந்த விலங்கின் மாறுபாடு அடைந்த உடல செல்களிலிருந்து கருவுறுதல் நிகழ்வுகள் ஏதும் நடைபெறாமல் நகலாக்க முறையில் உருவாக்கப்பட்டதே Dolly. அயன் வில்மட் மற்றும் கேம்பல் இவர்கள் இருவரும் 1997ஆம் ஆண்டு ஒரு முதிர்ந்த செம்மறியாட்டின் 227 பால்மடி செல்களை 227 உட்கரு நீக்கிய அண்ட செல்களோடு ஒன்றிணைத்தனர். குறைந்தபட்சம் 5 நாட்களுக்கு பின்பு 29 வளர் கருக்களை வாடகை தாயின் கருப்பையில் பதித்தனர். அவற்றில் ஒன்று மட்டுமே டாலியாக பிறந்தது. இத்தகைய விலங்கு நகலாக்கத்தினால் நன்மைகளும் தீமைகளும் நிறைந்துள்ளன. தீமைகள்: 90% மேற்பட்ட நகலாக்க விலங்குகள் மலட்டுத்தன்மை உடையதாக காணப்படுகிறது. நகலாக்க விலங்குகளில் மரபு கோளாறுகள் காணப்படுகின்றன. நகலாக்க விலங்குகள் மிக விரைவாக மூப்படைகிறது. நகலாக்க விலங்குகள் குறைந்த நலமுடையதாக காணப்படுகின்றன. நகலாக்க விலங்குகளின் இறைச்சியை மனிதன் உண்பதால் அவர்களின் உடல் நலனில் சமரசம் செய்யப்பட வேண்டியிருக்கிறது. நகலாக்க விலங்குகள் மிக விரைவாக நோய்க்கு உட்பட்டு இறப்பு வீதம் அதிகரிக்கிறது. நகலாக்கம் பெரும்பாலும் கடினமானதாகவும் அதே சமயம் விலை உயர்ந்ததாகவும் காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இத்தகைய விலங்குகளின் நகலாக்கம் ஒரு உயிரினத்தின் பல்வகை தன்மையை பாதிக்கிறது. விலங்கு நகலாக்கத்தின் நன்மைகள்: மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சிகளில் பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் மருத்துவ துறைகளில் புரதங்கள் மற்றும் மருந்துகள் உற்பத்திக்கு இவை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அழியக்கூடிய இனங்களை பாதுகாக்கவும் விலங்கு நகலாக்கம் பயன்படுகிறது. மூல செல்களின் ஆராய்ச்சிக்கு விலங்கு நகலாக்கம் மிக முக்கியமானதாக கூறப்படுகிறது. உயிரிய விளைபொருட்கள்: நோய்கள் வருமுன் தடுக்கவும் நோய்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கவும் பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களே உயிரிய விளைபொருட்கள் ஆகும். உதாரணமாக எதிர் நச்சுகள், வைரஸ் தடுப்பூசிகள், இரத்த விளைபொருள்கள், ஹார்மோன்கள், சிகிச்சை புரதங்கள், ஒற்றை படியாக்க எதிர்ப்பு பொருள்கள், தடுப்பூசிகள் போன்ற பல உயிரிய விளைபொருட்கள் பயன்பாட்டிற்கான ஒப்புதலை பெற்றுள்ளன. சிகிச்சை புரதங்கள் மருத்துவ துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்துகிறது. சிகிச்சை புரதங்களை உற்பத்தி செய்யும் ஒரு உயிரிய வினை கலன்களாக விலங்குகளே காணப்படுகின்றன. மறுசேர்க்கை தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட ஹார்மோன்களான இன்சுலின், மனிதனுடைய வளர்ச்சி ஹார்மோன்கள், தடுப்பூசிகள், ஆல்பா லேக்டால்புமின் போன்ற புரதங்கள் தற்போது மருத்துவத்துறையில் கிடைக்கப்படுகின்றன. புற்றுநோய் சிகிச்சை முறை, இதய நோய் சிகிச்சை முறை, உறுப்பு மாற்று நிராகரிப்பு போன்றவற்றில் ஒற்றை படியாக்க எதிர்ப்பு பொருள்கள் உயிர் தொழில்நுட்ப முறையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. புரத ஒட்டும் பசைகள் பெரும்பாலும் உடைந்த எலும்புகளை சீராக்கவும் பற்குழிகளை நிரப்பவும் பயன்படுத்தப்படுகின்றன. இத்தகைய உயிர் தொழில்நுட்பத்தின் பயன்பாடுகளால் நம் நாட்டின் அறம் சார்ந்த பிரச்சனைகள், மலிவான மருந்துகள், தரமான பழங்கள், காய்கறிகள், நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட பயிர்கள், நோய்களை குணமாக்கும் முறைகள் ஆகியவற்றை இத்தகைய உயிர் தொழில்நுட்பம் நமக்கு தந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் உயிர் தொழில்நுட்பத்தின் பெரும்பகுதியான மரபணு கையாளுதல் முறையாகும். DNA மறுசேர்க்கை தொழில்நுட்பங்களை நாம் கவனக்குறைவாக கையாண்டு விட்டால் அவை தொற்று நோய்களையோ அல்லது ஒரு பேரழிவையோ ஏற்படுத்தும்.